வந்து ரொம்ப இதா இருக்கும். ஒரு ஹால் மாரி தான் குடுப்பாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் மேல பாத்தீங்கல்ல,
ஆமா. ம்.
அந்த மாரி இருக்காது.
அப்புறம் அப்படியா? அப்ப தங்கறதுக்கு வசதி இருக்காதுன்றியா கண்ணா?
ஆமா. நான் தங்கறதுக்கு வசதி இருக்காது ஒண்ணு.
ஓகே.
அந்த ஒரே ஒரு ஹால் மாரி குடுத்துருப்பாங்க. லாக்கர் குடுத்துருப்பாங்க.
ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு லாக்கர் குடுப்பாங்களா?
ஆ, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு லாக்கர்.
நம்ம சூட்கேஸ் உள்ள வச்சுக்கிற மாரி இருக்குமா?
வச்சுக்கிற மாரி. ஆமா. ஆ.
ஓகே. அங்க கீழ தான் படுக்கணும் இல்லையா?
கீழ தான் படுக்கணும். பெட் இருக்காது.
பெட் இருக்காது.
ம்.
பாய் கூட குடுக்க மாட்டாங்க. நாம தான் ஏதாவது பெட் ஸ்ப்ரெட் எடுத்துன்னு போணுமா?
பாய் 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 இருக்கும். பாய் இருக்கும்.
ஆ.
ஆ, அப்படி இருக்கும். நீங்க மேல வந்துருவீங்க அதுங்காட்டி ஒரு 3 நாள் ஆ, அந்த அம்மா எல்லாம் எங்காவது சன்னிதானத்துல போடுவாங்க. அம்மாவோட இது இல்ல கோவிந்தராஜ் பேட்டை அந்த மாதிரி இடத்துல போடுவாங்க.
ம். ஓகே. ஆ.
நீங்க ரிப்போர்ட் பண்ண வேண்டியது இடம் வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு பாத்தீங்களா?
ஆ. ஆமா. ஆ, ஆ.
அதுல விஷ்ணு நிவாஸ்னு ஒரு இது இருக்கு பாருங்க. அதுல தேர்ட் ஃப்ளோர்.
விஷ்ணு நிவாஸ்க்குன்னு கேட்டுட்டு போய் தேர்ட் ஃப்ளோருக்கு போணும். ம்.
தேர்ட் ஃப்ளோர், ஆமா.
சரிடா. ஓகே. அங்க போயிட்டு நான் போயிட்டு அதே மாரி ஃபார்மாலிட்டிஸ் காட்டுனா நமக்கு ரூம் குடுப்பாங்க.
ஆமாக்கா.
அங்க இருந்து டியூட்டி லிஸ்ட். நாமளே ஆட்டோ புடிச்சிட்டு போணுமா?
ம்.
இல்ல அவங்க ஏதாவது அரேஞ்ச்?
இல்லக்கா, நீங்க இந்த அங்க ஒவ்வொரு டியூட்டிக்கும் வண்டி எடுத்துன்னு போய் விடுவாங்க.
ம். விடுவாங்களா? ஓகே.
ஆமா.
ஆ.
அது பிரச்சனை இல்ல.
சரி. ஓகேடா கண்ணா. அதுதான் ஏன்னா இப்ப அன்னைக்கு வந்தவங்க எல்லாம் லிஸ்ட்ல யாரும் வரல போல. தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட் ஆனவங்க எல்லாம் ஒரு ரெண்டு பேர் வரல.
ம்.
ஒரு ரெண்டு லேடிஸ். அவங்களுக்கு தான் அந்த திருப்பதி பத்தி தெரியும். அப்புறம் என்ன
இருக்காங்களேக்கா. ஸ்ரீ ஸ்ரீ ஜெய்ஸ்ரீயா?
ஸ்ரீதேவி ராமன்.
ஸ்ரீ ஜெய்ஸ்ரீ.
ஆ, ஜெயஸ்ரீ வராங்க, ஜெயலக்ஷ்மி வராங்க.
ஆ.
அப்புறமா வந்து உங்க பொண்ணுக்கு ஏதோ கல்யாணமா, அதனால அவங்க டவுட்டு.
அப்புறம் இவங்க அடாடாடாடா. ஆ.
அப்புறம் அந்த மகேஸ்வரின்னு ஒருத்தர் வந்தாங்கல்ல, கொஞ்சம் வெள்ளையா குண்டா மகேஸ்வரி.
ஆமாமா.
அவங்க வந்து பாவம் நேத்திக்கு அவங்க பையனுக்கு கை உடைஞ்சிருச்சு. அதனால இப்ப இன்னும் ஒரு வாரம்.
சீனிவாசா.
ஆமா, அவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் திருப்பதி.
ஆமா ஆமா.
இப்ப அவங்க எப்படி வருவாங்கன்னே தெரியல. அவங்கள நம்பிதான் சரி நினைச்சேன். பார்த்தா இப்ப அவங்களும் வரல.
ஷிட்.
சோ அதான் பயத்துல உனக்கு கால் பண்ணேன், என்னடா பண்றதுன்ட்டு. ம் ம்.
அக்கா என்ன இல்லக்கா, நான்
வந்து பாக்கணும்னா எப்படிடா கண்ணா? ம்.
என்ன இல்லக்கா, அவங்க லெட்டர் மாதிரி எழுதி கொடுப்பாங்கக்கா.
சரிப்பா. அந்த 3 நாளைக்கு மேல வந்துட வேண்டியதுதான்.
அவங்க அந்த லெட்டர் மேல வந்துட வேண்டியது அவ்வளவுதான். நீங்க அது பிரச்சனை இல்ல. எங்கேயோ முடிஞ்சிச்சு. அது என்ன பண்ற சரிலாம் யோசனை பண்ணுங்க. முடிஞ்சா பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம அடுத்த டைம் நீட்டா போய்க்கலாம்.
அப்டின்றியா?
ம், உங்க விருப்பமே எங்க விருப்பம்.
அப்படி இல்ல, நீ போட்டுட்ட, சாமி கூப்பிடுறாங்கன்னு சொல்ட்ட.
ம்.
நான் அதை எப்பயுமே தடுத்தது இல்ல.
நானும் அதான் நினைச்சேன். நான் கீழ கீழ முன்னாடி நம்ம இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்காங்க.
தான். ஓகே.
ஆனா அவங்க ஃபீட்பேக் தரும்போதே இப்படிதான் தந்தாங்க.
ஆ.
இன்னும் ஒரு நீட்னஸே இல்லப்பா அப்படின்ற மாதிரி. அப்போ யோசனை வந்துச்சு, சரி என்ன பண்றது முன்ன மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, இந்த அடிஷ்னல் கோட்டா ஓப்பன் ஆகுறதோ இல்ல இது பண்றதோ அப்படின்னு அந்த மாதிரி எந்த ஃபெசிலிட்டியும் இப்ப எடுத்துட்டாங்க டோட்டலா.
ம் ம். ம்.
ஒன் டைம் ஓப்பன் பண்ணாங்கன்னா அவ்வளவுதான், நெக்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறாங்க மோஸ்ட்லி.
ஓ. எதுக்கு புக் பண்றதுக்கா?
புக் பண்றதுக்கு, ஆமா.
சரி, இப்ப ரொம்ப பாப்போம் என்ன இது வந்தத நம்ம விட்டா அப்புறம் சாமி குத்தோன்ற மாரி நம்ம கஷ்டமா இருக்கு. மனசு சரியில்ல. சாமி குத்தமா இல்லையா தெர்ல.
ஆ.
மனசு வந்து ஏத்துக்க மாட்டேங்குது.
சாமி குத்தம்லாம் இல்லக்கா. இப்போ இவங்க பண்றது அந்த மாதிரி பண்றாங்க. ஓ, இங்க பாருங்க, அங்கிருந்து வராங்க.
ம்.
ஒரு ஒரு 7 நாள் 8 நாள் அவங்க கமிட்மெண்ட் எல்லாம் தாண்டி வராங்கன்னா அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும்?
ஆமா,
ஒரு ஒரு நல்லபடியா ட்ரீட் பண்ணணும். அது இல்ல இவங்க கிட்ட.
ஆமா.
இது பண்றதுதான்.
கரெக்டே இல்ல.
ஆமா, அது இருக்கதான் செய்யுது.
ஆமா.
அது என்ன பண்றது, நம்ம சாமிக்காக அது பொறுத்துதான் ஆகணும்.
ஓகே.
அவர்
கவர்மெண்ட் மாறிடுச்சு. ஏதா மாற்றம் இருக்குமா கண்ணா?
வாய்ப்பு இல்லக்கா. கவர்மெண்ட் மாத்தினாலும் ஸ்டாஃப்ஸ் ஆகட்டும், எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் ஆகட்டும், எல்லாம் அவங்களே தானக்கா.
அதேதான். ஓகே.
அதனாலதான். சரிக்கா, நீங்க நான் என்ன சொல்றேன், இது வந்து கம்பல்சரி கிடையாது பாருங்க. எல்லாம் ஒரு இது பண்ணிட்டு நீங்க வந்து இது பண்ணிடக்கூடாது.
ம்,
நீங்க பாருங்க, நான் வேணா அந்த குரூப் ஆளுங்க இன்னும் யார் யார் வராங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஒரு டைம் கூப்பிட்டுறேன்.
ம். சரி.
அப்புறம் இன்னொன்னு, ம் ம் அவங்க இவங்க
சரி, கன்ஃபார்ம் பண்ணிட்டு கூப்பிடுப்பா. ஆ, சொல்லுமா. வந்தே ஆகணும்னு நான் கொஞ்சம் இது பண்றேன். நீங்க வாங்க அவங்க கொஞ்சம் கூட இருந்தா தைரியமா இருக்கும்.
ம்
ஏன்னா because ஆமா, அவங்களுக்கு தெரியும்.
கொஞ்சம் தைரியமா இருக்கும் அதான். அவங்க தெலுங்கு கொஞ்சம் தெரியும் ஆளுங்க. ஆ.
ஆமா, அவங்களுக்கு தெரியுது எல்லாமே. நான் கேட்டு பாக்குறேன்.
ம்
கேட்டுட்டு நான் உனக்கு திரும்பி கால் பண்றேன். நீயும் பேசு.
ம் சரிக்கா, நானும் அவன் பேசிட்டு கூப்பிடுறேன்க்கா.
அவங்களுக்கு. ஆமாப்பா. அவங்களா வந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்ல.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரிக்கா, ஏன்னா நான் இது எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளவு ட்விஸ்ட் ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஆக்சுவலா அது 3ஆம் தேதி தான் பிளான் பண்ணியிருந்தேன்.
ஒண்ணுமே
3ஆம் தேதி உங்களுக்கு 10 நாள் டியூட்டி மாதிரி. அது எங்கெங்க நெக்ஸ்ட் டைம் நான் ஒழுங்கா பண்றேங்க.
ஓகேப்பா. சரிப்பா. ஒன்னும் ப்ராப்ளம் இல்லப்பா. இது உன்னோட இதே இல்ல.
ஒரு டைம் அது கொடுத்தாருன்னா அப்படியே கொடுப்பாரு. எனக்கு நான் ஒரு டைம்க்கு நான் நீங்க என்ன நினைச்சுக்கோங்க, சூரிய தான் அவர் பண்ணுவாரு, நீங்க வெயிட் பண்ற தயாரா இருந்தா கண்டிப்பா கொடுப்பாரு அப்படின்னு சொன்னான்.
ம்.
நீங்க அவனோட ஐடி நம்பரு, அவனோட மொபைல் நம்பர் வச்சு போடுறோம்.
சரி. ம், ம்.
அப்படியே திருப்பாவோட சேவைன்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்துட்டு வந்தோம்.
ஓ, சூப்பர்ப்பா, சூப்பர்.
அதை விட்டுட்டு அடுத்தது அர்ச்சனா டிக்கெட், அடுத்தது அவன் பேர்லயே தான் இப்போ புக் பண்ணோம் டீமா.
சரிப்பா. ஓ, ஓகே. ஆ.
டெம்பிள் டியூட்டியும் கிடைச்சது. அத போனோம் பிரம்மோற்சவத்துக்கு. மறுபடியும் அவன் பேரே வச்சுதான் இப்பயும் போட்டிருக்கோம்.
ஓகேம்மா.
அது ஒரு சென்டிமெண்ட் மாதிரிக்கா. இப்போ இவங்க நாங்க பாருங்க, முன்ன உங்க வேற பேர்ல எல்லாம் போட்டு நான் இதுக்கு உங்களுக்கு முன்னாடியே இன்னொரு குரூப் லீடர் போட்டிருந்தேன், விஜயலட்சுமின்னு சொல்லிட்டு.
ம். ஓ,
அவங்க வந்து கிருஷ்ணகிரி, அவங்களுக்கும் கிடைக்கல.
ஓகேம்மா. ஓ, ஓகே, ஓகே.
அப்புறம் உங்க பேர் போட்டு, அது ஏன்னா நவநீத சேவா உங்களை மட்டும் தனியா, லேடிஸ் மட்டும் தனியா போட்டு மொத்த பேரையும் லிஸ்ட் பண்ணி நவநீத சேவைக்கு ட்ரை பண்ணோம், கிடைக்கல. சரி, மறுபடியும் உங்க பேர் போட்டு மறுபடியும் ஜென்ஸ் எல்லாம் உள்ள ஆட் பண்ணி திருப்பதி கீழே இது பண்ணோம், கிடைச்சது.
ஓகே.
அதுதான்.
வந்துர வேண்டியது அந்த சென்டிமெண்ட்டுக்கு என் பேர போட்டா வந்துருச்சுன்று போயிட்டு வந்துடுறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பாக்கா. அது என்னன்னா, ஆமா, கண்டிப்பா கிடைக்குதுன்னு என்ன ஒரு மனசு. அதனாலதான் மறுபடியும் நான் அதை அப்படியே ட்ரை பண்ணேன். சரிக்கா, நீங்க அத அக்கா இன்னொன்னுக்கா, நம்மளோட இதையும் பார்க்கணும்.
சேரி கண்ணா. ம்
இப்ப பாருங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்தா பாருங்க.
ம்.
எனக்கு என்னன்னா இப்போ இது வந்து வைகுண்ட ஏகாதசி வருது.
ஓ, ஓகே ஓகே. ம்.
அதுக்கு வேணா நம்ம கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். ஏன்னா அதுக்காச்சும் அதுக்கு வாட்டி நம்மளுக்கு எலிஜிபிளும் டேட் வந்துரும்.
சரிப்பா, நீ போடு, அதுக்கும் போடு. வந்துருமா? சரி, ஓகே.
ஆ, நம்ம பண்ணிக்கலாம்.
ம், சரி, உறுதி நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆனா இப்போ நீ அங்க ஸ்டே பண்றது கஷ்டம்ன்றியா?
ம், ம். ஸ்டே அக்கா, ஆமாங்க்கா, அதுதான் எனக்கு.
சாமி மேல பாரம் போட்டுட்டு தான் இன்னும் என்ன பண்றதுன்னு பாக்கணும்.
ம்.
பாக்குறேன்.
ம், சரிக்கா, அப்படி வேணா பண்ணலாம் விடுங்க.
முடியும் தான் நெனைக்கிறேன். கடவுள் கைவிட மாட்டாரு.
ம். கண்டிப்பாக்கா.
பாக்கலா எப்டி.
ம்.